திமிரி ஊராட்சி காவனூரில் இரண்டு மதுபான கடைகள் அரசு ஆரம்ப சுகாதார வளாகத்தில் வாசலிலே அமைந்துள்ளதால் அதனை வேறு இடத்திற்கு மாற்றக் கோரி விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு மாவட்ட மாவட்ட செயலாளர் பிரபு ஏ. பிரபாகரன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கள் கிழமை மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் மனு அளித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆற்காடு வட்டம் திமிரி ஊராட்சி ஒன்றியம் காவனூரில் இரண்டு அரசு மதுபான கடைகள் திமிரி சாலையில் இயங்குகின்றன. மதுபான கடையானது அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் வாசலிலே அமைந்துள்ளதால் பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளுக்கு குடிமகன்களால் பல அச்சுறுத்தல்கள் நிகழ்கின்றன. குறிப்பாக குடிமகன்கள் மதுபானங்களை அரசு ஆரம்ப சுகாதார வளாகத்திலேயே மது அருந்தி அங்கேயே வீசுகின்றனர். இதனால் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவர்கள், செவிலியர்கள் மிகுந்த அச்சுறுத்துகள் உள்ளதால் பொதுமக்கள் நலன் கருதி போர்க்கால அடிப்படையில் மதுபான கடைகளை வேறு இடத்திற்கு மாற்றுமாறு விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபு ஏ. பிரபாகரன் தலைமையில் பொதுமக்கள் சார்பாக திங்கள் கிழமை மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் கோரிக்கை மனுவை அளித்தார். இதில் திமிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் சுதானந்தன், மாவட்ட அமைப்பு அச்சு ஊடகம் முனியன், ஏ. தமிழ்வளவன், திமிரி நகர செயலாளர் ஏழுமலை, திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கன்னியப்பன், ஒன்றிய அமைப்பாளர் சிவா, கலவை நகர பொருளாளர் மகி, முகாம் செயலாளர் ராகுல் ஆகியோர் உடன் இருந்தார்கள்.